சிறுக்கு நாங்க செய்யறத பள்ளிவாசலே தேவையில்லையா, தைக்காதான் வச்சிருப்போம். தர்கா எதற்கு வந்ததுன்னு எங்களுக்கு தெரியும். அந்த பாட்டை நாங்க என்ன செஞ்சுட்டு இருக்கோம். இத மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கள் அமைப்பு ரீதியாவே கொண்டு வந்த நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட இருக்கு. பாருங்க, இன்றைக்கு பாருங்க, மரியமின் மகன் ஈசாவை கிறிஸ்துவர்கள் வரம்பை மீறி புகழ்வது போல. இது உணவு பத்திரிகை 12-18. நாம நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம நபியா தான் ஏற்றுக்கொண்டிருக்கோம், ரசூலா தான் ஏற்றுக்கொண்டிருக்கோம். அவங்களுக்கு மறைவான ஞானம் தெரியுங்கிறதா அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை, உங்களுக்கு எனக்கு கொடுக்கல. அல்லாஹ் தாலா மறைவான விஷயம் கொடுக்குறான். இன்றைக்கு சல்லாஹத்துக்கு மறைவான விஷயம் தெரியாதுன்னு சொல்றாங்க. நீ உதாரணமா பார்த்தாச்சுன்னா, கடந்த காலம் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வந்தாச்சுன்னா ஊர் முழுக்க போஸ்ட். அதாவது சப்போஸ் நமக்கு 30ஆம் தேதி சூரிய கிரகணம் வரணும்னு வைக்கிறோம், ஒரு உதாரணத்துக்கு 28ஆம் தேதி 30ஆம் தேதி காலை 6 மணியிலிருந்து 8 மணி வரை இந்த தேதியில இப்படி சூரிய கிரகணம் ஏற்படுவதால் சூரிய கிரகண தொழுகை தொழப்படும். இதை உங்களுக்கு யாரு அறிவிச்சாங்க? தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துக்கு நாங்க கேட்கிறோம். தாமுக எந்த அமைப்பு சுன்னத்துல் ஜமாத்துக்கு அப்பாற்பட்ட அமைப்பு கேட்கிறோம். 2 தினங்களுக்கு பின்னால் வரக்கூடிய நடவை அல்லாஹ் நடத்துவான். அதான் எங்களுடைய அக்கீதா. நீங்கள் குறிப்பிட்டது போல சூரிய கிரகண தொழுகையும் சந்திர கிரகண தொழுகையும் 2-3 தினங்களுக்கு பின்னாடி வருவதை நீங்கள் உங்களுக்கு யார் சொன்னார்கள்? இந்த மறைவான ஞானத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தானா? அப்ப விஞ்ஞானத்தை நம்புறாங்க. விஞ்ஞானிகளுக்கு நாங்கள் மறுக்கல. விஞ்ஞானிக்கு அல்லாஹ் ஒரு ஆற்றல் கொடுத்திருக்கான். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆற்றல். உலக மக்கள் எல்லாத்துக்கும் எல்லா ஆற்றலுக்கும் சொல்ல முடியாது. விஞ்ஞானிக்கு ஆற்றல் கொடுத்திருக்கான். என்ன சூரியனை வந்து கோள்கள் பூமி இப்படி சுத்துவோம், இன்னும் லக்கணம் வரும்போது கணிச்சிருக்காங்க, இப்படி இப்படி ஏற்படும் சொல்றாங்க. அந்த அடிப்படையில் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் தாலா ஒரு மனிதனுக்கு கொடுத்த விஞ்ஞானத்தை நம்புறான். அப்ப அதே அல்லாஹ் தாலா தான் கொடுக்குறான். சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வலிமார்களுக்கும் சுயமாக வந்தது என்று சொன்னாங்க தான் அங்கே சிரிப்பு வருது. அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கொடுக்கின்றான். இதில் எங்கே சிரிப்பு வந்துவிட போகின்றது? இன்றைக்கு பாருங்க, எதை எழுதுறது, அதாவது கண்ணியமற்ற முறையில் இன்றைக்கு உலகத்துல முஸ்லிம்கள் அந்த சன்மார்க்கம் தூய மார்க்கம் ரொம்ப அமைதியான முஸ்லிம்கள். இவங்க இதுவரை நடந்த மீட்டிங் 86 பேசிய பேச்சு கேசட் இருக்கு. அவங்க பேச்சுடைய அநாகரிகம் அவர்கள் யாருன்னு தெரியும். மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி தங்களது மஸ்ஜித் ஷரீஃபில் சொன்னது போல, ஒருவனை அல்லாஹ் வழி எடுக்க நாடிவிட்டால் நல்லவர்கள் உங்களை திட்டம் மேலே ஏறி வழிமார்களை, அதாவது வழிமார்கள் பேரா நடக்கும் அனாச்சாரத்தை தடுக்கணும்னு சொல்லிடுவாங்க. இடையில இடையில எவ்வளவு தொலைக்கு கீழ்த்தரமா பேசணுமோ அவ்வளவு தொலைக்கு கீழ்த்தரமா பேசணும். ஆனா பேசவில்லை என்று சொல்வார்கள். இப்ப பாருங்க, 2 மாதத்துக்கு முன்னாடி ஏகத்துவம் பத்திரிக்கை. இன்னைக்கு சதத்துல அப்பாங்கிறது யாருன்னு தெரியுங்க. சதத்துல அப்பா கிட்டத்தட்ட 350 வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. ஹிஜ்ரி 1042 பிறந்தவங்க. ஏகத்துவம் இதழ்ல அவங்களை பத்தி எழுதியிருக்காங்க, யார் குத்துபாவே எழுதியவன் ஒரு காஃபியை நவுதில்லா. நம்ம ஊர் வாக்கு திரும்ப இவங்க அல்லாத்துக்கு அடிக்கிட்டாங்க ஏகத்துவத்துல இருக்கிற மாதிரி. சதத்துல அப்பா யாருன்னு உனக்கு தெரியுமாடா?
நாங்கள் நாகரிகமாக பேச வேண்டும் என்று நாமே அழைத்துக் கொண்டிருக்கிறோம். நான் கேட்கிற சகத்துக்குள்ள யாரும் உனக்கு தெரியுமா? உங்களுக்கும் சொல்லக்கூடிய வார்த்தை நான் உனக்கு ஏன்னா அந்த அளவுக்கு கீழ்த்தரமா பேசுகிறார்கள். இன்றைக்கு சரத்துக்குள்ள அப்பாவும் உலக முஸ்லிம்களே அவர்களின் பெரிய மகன் என்று சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. நீ யாரா சொல்றது? அவங்களை பத்தி தவறா சொல்றது உனக்கு என்ன அருகதை இருக்கின்றது? நாங்கள் ஒரே மேடையில் கூப்பிடுறோம், தைரியம் இருந்தா வா. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து சுன்னத் ஜமாத்து ஒரே மேடையில் விவாதிப்போம். இன்றைக்கு உலக மக்கள் சல்லாசன் சொல்றாங்க, ஒரு ஜனாசா போகுது, எல்லாரும் போடுறாங்க. சல்லாசன் சொன்னாங்க இவருக்கு சொர்க்கம் உறுதி. இன்னொரு ஜனாசா போகுது, ஜனங்க வந்து அவங்களை பத்தி தவறா சொல்றாங்க, இவருக்கு நரகம் உறுதின்னு சொல்றாங்க. அப்ப சகாபாக்கள் கேட்கறாங்க, சல்லாசனா இது எப்படி சொல்றீங்க? எல்லாரும் சொன்னாங்க. அப்ப உலக மக்கள் யோகிப்பித்து சொல்லுது. இன்றைக்கு அது அனைத்து வழிமார்கள் இன்றைக்கு உலக முஸ்லீம், வியாபார முஸ்லீம் இல்ல, உலக முஸ்லீம் எல்லாரும் போட்டிருக்காங்க. உங்களை மாதிரி 4 பேர் 5 பேர் இல்ல, நான் 20 வருஷத்துல 4 ஜமாத் ஆச்சு, இன்னும் இன்ஷா அல்லாஹ் பிரியும். இன்றைக்கு சவுத்துல அப்பா அவர்கள் பற்றி எவ்வளவு கண்ணியவான்கள். இன்றைக்கு பாளையங்கோட்டை ரயில்வே கேட்டு பக்கம் அடங்கியிருக்கான் பொம்மை அப்பா அவருடைய மகனார். இன்னைக்கு சவுத்துல அப்பா அவர்கள் மாமன்னர் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிக சிறப்பான ஆட்சியை முகலாய வம்சத்திலே செய்தது என்று அகில உலகம் போற்றி அவுரங்கசீப் சொல்றாரு. என்னுடைய அமைச்சர்கள் நீங்கள் பிரதான அமைச்சராக இருங்கள் என்று அதை ஒரு முதல் தள்ளுகின்றார்கள். இன்னைக்கு ஒவ்வொரு ஆலோசனையும் அவுரங்கசீப் மன்னர் அவர்கள் சதகுத்துல்லா அப்பா அவர்களிடமே கேட்கின்றார்கள். இன்னைக்கு கீழே சதகுத்துல்லா அப்பா அந்த ரவுலாருடைய பில்டிங்கை அவுரங்கசீப் கட்டி கொடுத்தது. எவ்வளவு பட்டை வருத்தம், பட்டி தொட்டிலாம் அப்படி கொடுத்திருக்காங்க. உங்க என்ன நெஞ்செழுத்தம்? உண்மை இருந்தா சொல்லட்டும். நாங்க சொல்றோம் மௌனத்துல சிரிப்பு இருக்கா நீங்க சொல்லுங்க, கேட்போம் தான் சொல்றோம். எதை பேச வேண்டுமோ அதை சொல்லுங்க. யார் குத்துமாவை எதுவும் காப்புன்னா இன்றைக்கு பாருங்க, நம்ம பாளையங்கோட்டில் இருக்க சரத்லாப்பா பேராலே கல்லூரி இருக்கு. சிறுபான்மையர் அந்தஸ்தில் வேண்டப்பட்ட கல்லூரி சரத்லாப்பா கல்லூரி. இன்றைக்கு மேலப்பாளையத்துக்கு பக்கத்துக்கான எத்தனை பேர் இன்றைக்கு டிகிரி வாங்கியிருக்காங்க. இன்றைக்கு இவரால் ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்க முடியுமா? இன்றைக்கு ஒரு காப்பியா இருந்து அது ஒரு இஸ்லாமிய நிறுவனம் ஆரம்பிக்க முடியுமாங்க? மாதிக ரசூல் சல்லாசல் போனவங்க இன்றைக்கு அவங்க மக்கா மதீனால பணி புரிஞ்சிருக்காங்க 350 வருஷத்துக்கு முன்னாடி. உங்க அசல் நீ ஹஜ்ஜிக்கே போக முடியாது, நீ பண்ண அட்டுழியத்துல. 350 வருடங்களுக்கு முன்பு அவர்கள் மக்கா மதீனாவில் ஆசிரியராக பணிபுரிந்தவர்கள். அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டவர் கூட இவருடைய அரபு மொழியை பார்த்து வியந்தார்கள். இன்றைக்கு சுபான மொழி தமிழ்நாட்டுல ஓரம்னா இன்றைக்கு கிட்டத்தட்ட அவங்க மக்கா மதீனாவில் கொண்டு வந்த மொழி நேற்று இன்று எழுதப்பட்ட மொழிதல். அதற்கு தான் நாங்க சொன்னோம், ஒரே மேடையில் நாங்கள் விவாதிக்க தயார். எந்த சந்தர்ப்பம் நீங்க எந்த தேதி நாள் இடம் கொடுங்க, தலைப்பு முடிவு பண்ணிடுவோம். சுன்னத்துல் ஜமாத்தில் பள்ளிவாசல் குளம் உங்களுக்கு என்ன இருக்கு, உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்கிறேன். இன்றைக்கு பாருங்க, இதே பத்திரிகை நிறைய செய்தி இருக்கு. அனாச்சார செலவு அனாச்சார செலவுன்னு சொல்றாங்க. அது பத்திரிகை எடுத்துக்காட்ட நேரம் இல்லை. இன்றைக்கு நாம் நம்ம ஊர்ல 30 சுன்னத் ஜமாத் பள்ளியுடைய என்ன அமைப்பு இருக்குன்னு நீங்க பார்க்கலாம். அது இதுக்கு மேற்கோள் காட்ட தேவையில்லை. அவங்க அமைப்பில் உள்ள 3 பள்ளிவாசல் என்ன அமைப்பு இருக்கும் பாருங்க, விரிச்சு சொல்ல விரும்புறாங்க.
இன்றைக்கு நம்ம பஷீரபா தர்கா எடுத்துக்கலாம், இல்ல கழுத்துனா தர்கா எடுக்கலாம், இல்ல மாப்பிள்ளை தர்கா எடுக்கலாம். அந்த டூம் கொடுக்கறதுக்கு காரணம் அது சல்லாசலம் ரவுலா இருந்த அமைப்புக்காக பழக்கத்துக்காக செய்றாங்க. அது செலவுக்கு வேற விதம். ஆனா அவங்க பள்ளி 3 பள்ளியில பார்த்து இந்த டூம் இருக்கும். அது அனாச்சாரம், இஸ்ராப் தானே. இஸ்ராப் எல்லாமே இஸ்ராப் தான், நீங்க செய்யக்கூடாது. அதாவது இவர்கள் 25 வருடமா சொன்னதை செய்து காட்டினால் நாம கரெக்டா சொன்னாங்க செஞ்சாங்கன்னு சொல்லுவோம். நீங்கள் சொன்னதை செய்வீர்கள் என்று ஒன்றை சுட்டி காட்டுங்கள், நாங்கள் பின்பற்ற தயார். ஒன்றை சுட்டி காட்டுங்கள். இதே இடத்துல திரும்ப திரும்ப கூறுகின்றோம், உங்களுடைய வாதத்தை சரியான முறையில் எடுத்து வைங்கள். இன்னைக்கு ஆணும் பெண்ணும் கூடக்கூடிய இடத்தில் ஒரு அசுசியான வார்த்தை நீங்கள் ஊர் முழுக்க போது என்ன இருக்குதுல்ல, இதுல என்ன கிடைக்குதான் கேட்கிறோம். இந்த செய்தி நீங்கள் சொல்வதால் மக்களுக்கு என்ன சொல்ல போகின்றீர்கள்? இன்னைக்கு நாங்க மாதிரி முன்னாடி சுட்டி காட்டணும். இன்னைக்கு அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமை ஒரே ஒரு இடம்ங்கிறது பள்ளிவாசல் கூட கிடையாது, தர்கா தான். இந்திய நாட்டை பொறுத்தவரைக்கும் அஜ்மீர் காஜானாஜிலிருந்து நாகூர் சாலிம் பாசனாயத்திலிருந்து ஆத்தங்காச்சாமர் எந்த தர்காவுக்கு போங்க நீங்க, இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், முஸ்லிம்கள் ஒற்றுமையோட இருக்கிறாங்க. இந்த ஒற்றுமை காசு கொடுத்தா வாங்க முடியுமா? இன்றைக்கு எத்தனையோ மத வேறுபாடுகள், கொள்கை வேறுபாடுகள் இந்த இந்திய திருநாட்டில் இருக்கு. மதத்தின் அடிப்படையில் எவ்வளவு சண்டை சச்சரவு இருக்கு. அப்படி இருந்தும் கூட தர்கா நிகழ்ச்சியில பாருங்க ஒற்றுமையா இருக்கிறாங்க. ஆனா அங்க இப்படி ஒரு கொச்சையான வார்த்தை சொல்ல யாரை குறிப்பிட்டிருந்தார்கள்? நான் காவல்துறை இருப்பதாக தான் அப்போ திரும்ப சொல்றேன், தயவு செய்து நீங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். ஒட்டுமொத்த இந்தியாவில பெண்களை தரக்குறைவாக அவர்கள் விமர்சனம் செய்கின்றார்கள். நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் மேடை உங்களை பற்றியும் உங்கள் குடும்ப அசிங்கம், இது நாங்கள் சொல்லல, உங்கள் குடும்ப அசிங்கங்களை பற்றியும் உங்கள் அமைப்பை பற்றியும் நாங்கள் எடுத்துக்காட்ட தயாராக இருக்கின்றோம். நாங்கள் கூற மாட்டோம். உங்கள் அமைப்பில் வெளியிட்ட துண்டு பிரசுரம், உங்கள் அமைப்பில் வெளியிட்ட வீடியோ ஆடியோ கேசட்டுகள், நாங்கள் கண்ணியமான முறையில் தான் பேச வேண்டும் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதே இதுதான் ஆறாம் நிலையில பாருங்க, கிட்டத்தட்ட 150 வருடங்களுக்கு முன்னால் உள்ள பள்ளி அந்த ஜமாத் எல்லாம் வந்திருக்காங்க. ஒரு 2 பேர் இருந்து கொண்டு 200 பேர் 4 பேர் மனதை புண்படுத்துகின்றார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு வாரத்திலும் எடுத்து வைக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் கூறியபடி ஒருவர் உண்மையிலேயே ஷிர்கிலையும் குஃப்ரிலையும் போயிட்டாங்கன்னா அவங்க தாய் தகப்பனை கவனிக்க கூடாதா? சல்லாசன காலத்துல தகப்பனார் ஒரு அமைப்புல இஸ்லாத் இருந்தாரு, மகனார் வேலையில இருந்தாரு. சல்லாசன தாய் தகப்பனை கவனிக்கிறார். ஆனா இவர்களுக்கு நோக்கம் என்ன? தனக்கு வருமானம் வரும். தனக்கு வருமானம் வருவதற்காக இவர்கள் எதை வேண்டுமானாலும் குறிப்பிடுவார்கள். ஒரே ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லி 9 மணிக்கு அசத்து பெருந்தைகள் ஆரம்பம் சொல்லிக் கொள்கிறேன். அதாவது ஒரு ஊர்ல வந்து 2 சகோதரர்கள் இருந்தாங்க. அவரு தகப்பனார் இறக்கும் போது சொல்லியிருக்காரு, நீங்க ஒற்றுமையா இருந்து சம பங்கு வச்சு நல்லபடியா வாழும்பான்னு சொல்லிட்டு ஒரு சில சொத்துக்களை வந்து கொடுத்துட்டு போறாரு.